வணக்கம். Ithu Namma Kitchen. Ithu Namma Kitchenல நம்ம இன்னைக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்க, simple dish, simple ingredient ingredients easy digestible. இது என்ன அப்படின்னாக்க மிளகு அவல். அவலை வந்து நம்ம பண்ண போகிறோம். இந்த டிஷ் வந்து நம்ம பேசிகிட்டே இதை செஞ்சுட்டே பார்க்கலாம். இப்போ நான் இதுக்கு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். தேங்காய் எண்ணெய் விட்டுட்டு கடுகு போட்டுருக்கேன். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான கடுகு போட்டுருக்கேன். நான் வந்து ஒன்றுக்கு ஒன்றரை பங்கு அவலுக்கு வந்து ஒன்றுக்கு ஒன்றரை பங்கு ஜலம் விட்டு ஒரு ஒன் ஹவர் ஊற வச்சிடணும். இந்த மாரி ஆகிடும். இப்போ வந்து எக்ஸஸ் வாட்டர் இருந்ததுன்னா நீங்கள் இது அவல் நல்லா ஊறி எடுத்து அப்படின்னா எக்ஸஸ் வாட்டர் இருந்தால் நான் வடிகட்டிடலாம். இப்போ வந்து கடுகு வெடிக்கிறது. நான் வந்து உடச்ச உளுத்தம் பருப்பு எல்லாம் தேவையான அளவுக்கு போட்டுக்கிறேன். அதேமாரி நான் சிம்மில் வச்சு விட்றேன். இதுக்கு பெருங்காயங்கள்லாம் தேவை கிடையாது. நான் கொஞ்சம் கடலை பருப்பும் கொஞ்சம் போட்டுக்கிறேன். தேவையான அளவு நமக்கு விருப்பப்பட்ட அளவுக்கு கடலை பருப்பு போட்டுக்கலாம். நான் இன்னும் கொஞ்சமும் உளுத்தம் பருப்பே இன்னும் கொஞ்சம் போட்டுக்கிறேன். இதுக்கு மிளகா வத்தல், பச்சை மிளகா இதெல்லாம் எதுவுமே தேவை கிடையாது. இது வந்து வறுபடணும். இப்போ நான் என்ன பண்ண போறேன்னாக்க வறுபட்டும் கருவேப்பிலையை தாளிப்போம். அதுக்கப்புறமா மிளகு எடுத்து வச்சுருக்கேன். மிளகு இதெல்லாம் வறுக்கு வறுபடணும்னு அவசியம் கிடையாது. நல்லா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ரெண்டுத்தையும் அப்படியே பச்சையாகவே நான் மிக்சியில் கோர்ஸாக பவுட்ரு பண்ணிக்கிட்டேன். இதுக்கு என்ன தேவை அப்படின்னாக்க தேங்காய் எண்ணெய் வேணும், நெய் வேணும், கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, மிளகு, ஜீரகம் பவுட்ரு பண்ணிக்கணும். உப்பு எடுத்து வச்சுக்கணும். இதுக்கு பெருங்காயம் வேண்டாம், பச்சை மிளகாய் வேண்டாம், வத்த மிளகாய் வேண்டாம், எதுவும் வேண்டாம். இப்போ இது வறுபட்டுருக்கு, வறுபடட்டும் பார்ப்போம். இந்த வந்து ஒயிட் அவல்லையும் பண்ணலாம், கெட்டி அவல்லையும் பண்ணலாம், லேசான அவல் அவல் இருக்கும் இல்லையா அதுலேயும் பண்ணலாம். கருவேப்பிலை இப்போ நான் போடுறேன். கருவேப்பிலை மாரி நல்லா படபட படபடன்னு பொரிஞ்சு வரணும். பருப்பெல்லாம் தீய விட்டுடக்கூடாது. இப்போ வந்து இந்த மாதிரி பொரிஞ்சு கொடுத்து இப்போ நான் இந்த மிளகு ஜீரகம் பொடி பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா, இந்த பவுடரை இதில் போடுறேன் நான். இதுக்கு வந்து காரம் வந்து இந்த மிளகு ஜீரக பவுட்ரு தான், வேறு எதுவும் கிடையாது. பச்சை மிளகாயோ வத்த மிளகாயோ மிளகாத்தூளோ கிடையாது. அதேமாரி பெருங்காயமும் கிடையாது. அதெல்லாம் வந்து இந்த மிளகுடைய வாசனையை வந்து டாமினேட் பண்ணிடும். அதனால அதெல்லாம் போடுற வழக்கம் கிடையாது. இப்போ நல்லா தேங்காய் எண்ணெய் வாசனைன்னா வருது. இப்போ நான் வந்து இந்த அவலை புழிஞ்சிட்டு அதில் போட போகிறேன்.
நம்ம அந்த அவலை போட்டுட்டு இப்படி நல்லா ஒரு கலரு கலரி விட்டுன்னு விடுங்கோ. அதுக்கப்புறம் மிச்ச அவலையும் இதில் போட்டுன்னு விடலாம். இந்த மாரி ஒரு வடிகட்டியில் வச்சு நல்லா ஈரத்தை வடிச்சிட்டு போடணும். தேவையாயிடுச்சு நம்ம வறுக்கிறோம், கொஞ்சம் வந்து நமக்கு வந்து இன்னும் கொஞ்சம் ஊறணும் அப்படின்லாம் தேவைப்பட்டுன்னா கொஞ்சம் ஜலத்தை தெளிச்சிக்கலாம். இது வந்து ஈஸி டைஜஷன் ஆகிடும். இதில் விட்டமின் பி டுவெல் இருக்குது, பி காம்ப்ளெக்ஸ் இருக்குது. நம்ம உடலுக்கு தேவையான சத்துக்கள்லாம் இதில் இருக்கிறதுனால இந்த வாரத்தில் ஒரு நாளோ மாதத்தில் ரெண்டு நாளோ இந்தமாரி உங்களுக்கு என்றைக்கு வசதி படுறதோ அன்றைக்கி இதுமாரி செஞ்சு சாப்பிடலாம். இது குழந்தையிலேருந்து பெரியவா வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடலாம். நான் இப்போ இதை ஒட்டம் வடிச்சு விட்றேன். இது எல்லாருமே விரும்பி சாப்பிடுவா. இதுக்கு அப்படியேவும் சாப்பிடலாம் சுட சுட, இல்லை தேங்காய் சட்னி அரைச்சி வச்சுட்டு சாப்பிடலாம். சாம்பார் பிடிச்சவா சாம்பார் விட்டுண்டு சாப்பிடலாம். இந்த மிச்சம் அவலையும் நான் இதில் போட்டுன்னு விட்றேன். இப்போ இதுக்கு தேவையான உப்பு நம்ம போட்டுக்கணும். இதுக்கு உப்பு அதிகம் இழுக்காது, பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ நான் வந்து அடுப்பை பெருசாக வச்சுக்கிறேன். இந்த மாரி கலரணும். எல்லாம் இந்த உப்பு, நம்ம போட்டிருக்கிற மிளகு ஜீரக பொடி, இந்த மிளகு ஜீரக பொடி வந்து எண்ணெயிலேயே வறுபட்டுடும். நம்ம பச்சை மிளகு ஜீரகம் வந்தாலும் அப்படியே ப அரைச்சி பவுட்ரு பண்ணி இது கோர்ஸ் பேஸ்ட்டாக அரைச்சி கோர்ஸ் பவுட்ரு அரைச்சி போட்டுருக்கோம் இல்லையா, அதனால் இது இந்த எண்ணெயில் எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு உளுத்தம் பருப்புலாம் வெடிக்கும் போது நம்ம போடுறோம் இல்லையா, அதுலேயே இதுவாகிடும். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா வாசனைக்காக நெய் விடுறேன்.
தேவையான அளவு விட்டுக்கலாம். இதுக்கு அதிகம் எண்ணெயோ நெய்யோ இழுக்காது, அதிகமான இன்க்ரீடியன்ஸ் தேவை கிடையாது. ஈஸியாக டக்குன்னு பண்ணிடலாம். நீங்கள் இப்போ எங்கேயாவது வெளியில் வாசலில் போயிட்டு வரேன், ஒரு அர்ஜென்ட்டாக வேணும், இல்லை நம்ம அர்ஜென்ட்டாக வெளியில் கிளம்பணும் அப்படின்னாலும் பண்ணிடலாம். இல்லை ஊர் வழிக்கு போகிறோம் அப்படின்னா கூட இந்த மாதிரி பண்ணி எடுத்துன்னு போயிடலாம். இப்போ என்ன அப்படின்னா, இது நம்ம வந்து மிளகு ஜீரகம் அவல் பண்ணியிருக்கோம். இதில் வந்து தக்காளி அவல் பண்ணலாம், வெஜிடபிள் அவல் பண்ணலாம், அதுக்கப்புறம் எலுமிச்சம்பழம் அவல் பண்ணலாம், தேங்காய் அவல் பண்ணலாம், அதுக்கப்புறம் நார்த்தங்காயில் அவல் பண்ணலாம். இந்தமாரி டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் மெத்தடில் டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் இதில் பண்ணலாம். சிம்பிள் இன்க்ரீடியன்ஸ், குயிக்காக ரெடி ஆகிடும். இப்படி வந்து இப்படியே உதிரி உதிரியாக வரணும், இந்த மாதிரி வரணும். இப்போ வந்து இது ரெடி ஆகிட்டு நம்ம ஆஃப் பண்ணிவிடுவோம். பண்ணிவிட்டு நம்ம சர்விங் டிஷ்ஷுக்கு இதை மாற்றிடலாம். இப்போ நான் வந்து சர்விங் டிஷ்ஷுக்கு மாற்ற போகிறேன்.